ரசிகர்கள் இப்போதெல்லாம் எல்லா விஷயத்திலும் சுவாரஸ்யம், விறுவிறுப்பை அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள். அதிலும் சீரியலில் சொல்லவே வேண்டாம். வில்லன் வில்லி நீண்ட நாள் ஜெயிக்கக்கூடாது, ஒரு உண்மை பல நாள் வெளியே தெரியாமல் இருக்கக்கூடாது, சுவாரஸ்யமாக அடுத்தடுத்து கதைக்களம் மாற வேண்டும், முக்கியமாக விறுவிறுப்பு இருக்க வேண்டும். இப்படி நிறைய விமர்சனங்களை சீரியல் பார்க்கும் ரசிகர்கள் முன்வைக்கிறார்கள். அப்படி ரசிகர்கள் எதிர்பார்க்கும் பல விஷயங்களை பூர்த்தி செய்து வருகிறது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்கும் ஆசை சீரியல். இந்த தொடரில் ரசிகர்கள் வெறுக்கும் ஒரு கதாபாத்திரமாக விஜயா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் அனிலா. இன்ஸ்டாவிலும் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் இவர் படப்பிடிப்பு தளம் புகைப்படம், குடும்ப புகைப்படம் என பதிவிட்டு வருகிறார். தற்பொழுது அனிலா செய்யும் சொந்த தொழில்கள் குறித்த புகைப்படங்களையும் பதிவிட்டு வருகிறார். பரதநாட்டிய கற்றுத்தரும் நடன பள்ளியை வைத்திருக்கிறார். இது தவிர நெட்டிப்பட்டம் செய்யும் தொழிலையும் கவனித்து வருகிறார். அந்த புகைப்படங்கள் அவரே இன்ஸ்டாவில் பதிவிட்டும் வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.